அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட பாலிசி இதை பத்தி பல பல பெரியவர்கள் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியுடைய வெவ்வேறு பரிணா பரிமாணங்களை வந்து பகிர்ந்துட்டு வராங்க. இது ரொம்பவும் ஒரு எஜுகேட்டிவ் செஷனா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. யார் கேட்கறாங்களோ எல்லாருக்குமே இது வரைக்கும் தெரியாத சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது வேற, ஆனா அங்க இருக்கிறது வேற அப்படின்றது கூட சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. இது மாதிரி பல ஒரு it's an exchange of opinions, கருத்துக்களை நாம வந்து பரிமாணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான செஷனா இருக்கு. அதனால முதலாவது வாழ்த்துக்கள் B J P Tamil Nadu to all the office bearers of the intellectual cell and Arjunamoorthy ஐயா for making me part of this. எல்லாருக்கும் நான் வணக்கத்தை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய respectful namaskar to all those who don't speak uh, English and who are part of this uh, wonderful session on uh, national education policy. நான் வந்து பெரிய எஜுகேஷன் எக்ஸ்பர்ட் கிடையாது, இல்லை அகாடமிக் கிடையாது. நான் வந்து சினிமா துறையில வேலை செஞ்சா கூட ஓரளவுக்கு வந்து எனக்கு லா தெரியும். ஏன்னா நான் லா காலேஜுக்கு போனேன், லா படிச்சேன். அதனால அர்ஜுனமூர்த்தி ஐயா இதுல கொஞ்சம், நான் ஒரு பேரண்ட் கூட, எனக்கு ஒரு பையன் இருக்கான், அதனால என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு அவர் சொன்னாரு. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா there are multiple things, new new uh, new and interesting subjects that have been brought together as a policy. இது யாருமே யார் மேலேயும் இம்போஸ் பண்ண போறது இல்லை. இது எல்லாம் வந்து எஜுகேஷனுக்குள்ள வரணும் அப்படின்றதுதான் கருத்து. இது வந்து BJP வந்து இதை இன்வென்ட் பண்ணல. எண்பத்தி ஆறுலயே வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்துருச்சு தேசத்துல. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ரெண்டுல மறுபடியும் ஒரு அனதர் பாலிசி வாஸ் இன்ட்ரடியூஸ்ட். அதனால இது எதுவும் புதுசு கிடையாது. ஆனா காலத்துக்கு ஏத்த மாதிரி எஜுகேஷன்ல வந்து மாற்றங்கள் வரணும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தும் நான் நினைக்கிறேன். அதனால வந்திருக்கக்கூடிய ரொம்பவும் காம்ப்ரிஹென்சிவான ஒரு பாலிசி இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. ஆனா இதுல ரொம்பவும் சர்ச்சைக்கு சர்ச்சைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதுலயும் சவுத் இந்தியால, அதுலயும் வந்து ஹிந்தி மொழி பேசாத மாநிலங்கள்ல சர்ச்சைக்குரிய விஷயம் என்னன்னா இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா தான். அதனால அதை பத்தி நான் சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். These are all from my experience. நான் ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது இந்த விஷயத்துல, ஆனா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிக்கிறேன். இப்ப நான் தமிழ் பேசுறேன். என்னுடைய ஆஹ் தாய்மொழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ். ஏன்னா எங்க அப்பா அம்மா தமிழ் பேசுறவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஆனா நான் பிறந்து வளர்ந்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா கர்நாடகால. அதனால நான் வந்து எனக்கு தாய்மொழி கன்னடாவா தமிழா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாய்மொழி தமிழ் தான். ஆனா தெரிஞ்சது கன்னடால தான், நான் சிந்திக்க கூடியது கன்னடால தான். நான் வந்து இப்போ ரொம்பவும் வந்து தெளிவா அப்படின்றது தான் எனக்கு தமிழ் வந்து நான் கொஞ்சம் கஷ்டம் முயற்சி. ஆனா எங்க அப்பா வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிறபடி எங்க அப்பா ஆரம்பத்திலேயே சொல்லுவாரு, இந்த மாநிலத்து பாஷை என்ன, மாநிலத்துல பேசக்கூடிய மொழி என்ன, கன்னடா. நீங்களாம் கன்னடா கத்துக்கோங்க, கன்னடா நல்லபடியா பேசுங்க, கன்னடால வந்து எல்லா விதமான ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு நீங்க கத்துக்கோங்க அப்படின்னு எங்க அப்பா சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. சில்ட்ரன் வீட்டுக்குள்ள தமிழ் பேசுங்க, வெளியே போனா கன்னடா தான் பேசணும் அப்படின்னு சொன்னது. இது எதனாலன்னா இதுல ஒரு சின்ன ஒரு புத்திசாலித்தனமும் இருக்கு இல்லையா? ஒண்ணு ஒரு மொழி கத்துக்கிறது, ரெண்டாவது வந்து பொழைக்க தெரிஞ்சுக்கிறது. அதுல ஒண்ணும் தவறு இல்லையே. இப்போ வந்து நான் கன்னடா கத்துக்கிறதுனால எனக்கு தமிழ் பத்தின மரியாதை ஆகட்டும், இல்ல எனக்கு தமிழ் பத்தின பற்று ஆகட்டும். எங்க அப்பா வந்து ஆக்சுவலி அவர் ஒரு ரைட்டர். இப்ப நீங்க இந்த நிறைய ஆட் எல்லாம் பாப்பீங்க, அந்த ஆடுக்கெல்லாம் எங்க அப்பா எழுதுவார். He is a copy writer. அவர் வந்து விஜயா பேங்க்ல வேலை பார்த்தாரு, அது வேற. ஆனா he also is a copy writer. இந்த கலக்கரிய சந்துரு அப்படின்லாம் சில லைன் எல்லாம் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் எங்க அப்பா எழுதுனது. அதனால அவருக்கு ஒண்ணும் மொழி மொழி பற்று கம்மியாயிடலையே. குழந்தைங்களுக்கு வந்து கன்னடா கத்துக்கோங்கன்னு வெளியே போய் கன்னடா பேசுங்கன்னு சொன்னதுனால அவருடைய மொழி பற்று ஒண்ணும் கம்மியாயிடல. இது எதுக்காக சொல்றேன்னா ஒரு உதாரணமா சொல்றேன். நாம எங்க பொழைக்க போறோமோ இல்ல நம்ம எங்க வேலை தேடி போறோமோ அந்த மாநிலத்து மொழியை கத்துக்கிறதுல வந்து நமக்கு ஒண்ணும் வெக்கம் அவமானம் எதுவும் கிடையாது. நாங்க தமிழ்நாட்டிலே இருக்கோம், நாங்க ஏங்க ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்றது தானே கேள்வி ஆரம்பத்துல இருந்தே. தமிழ்நாட்டுல இப்ப இருக்கீங்க, வெளியே போகவே போறது இல்லையா? வெளிநாட்டுக்கு போனோம்னு இங்கிலீஷ் கத்துக்கிறோம்ல, யுஎஸ்ஏல போய் வேலை பார்க்கணும்னு இங்கிலீஷ் கத்துக்கிறோம்ல, அப்போ டெல்லியில போய் வேலை பார்க்கணும்னு ஏன் ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன எனக்கு புரியல. அதனால தமிழுடைய தமிழ் பத்தின பற்று ஒண்ணும் கம்மியாயிட்டு இருக்குது. இது வந்து வெவ்வேறு விதமா இதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஜஸ்ட் பிஃபோர் this lockdown ஒரு குழு கர்நாடகால இருந்து ஒரு குழு டெல்லிக்கு போச்சு. இந்த குழு யார் யார் இருந்தாங்க இதுலன்னா பெரிய பெரிய எஜுகேஷன்காரங்க, எஜுகேஷனிஸ்ட் இருந்தாங்க, கன்னடாக்காக போராடினவங்க இருந்தாங்க, கன்னடா ஆக்டிவிஸ்ட் இருந்தாங்க, கூடவே மாளவிகாவும் இருந்தாங்க. நீங்க யோசிங்க, நான் தாய்மொழி எதுன்னு சொல்லிட்டேன், ஆனா என்ன இந்த குழுல கூட்டு போனாங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கன்னடாவை பத்தி எனக்கு பற்றும் இருக்கு, கன்னடா எனக்கு தெரியும்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. It was a delegation of those who went to Delhi to get preference for Kannada and people speaking Kannada in Karnataka. Kannada Abhivruddhi Pradhikarana there is a ஒரு நலவாரியம் இருக்கு. அது வந்து கன்னடாக்காக போராடக்கூடிய, கன்னடாக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு கவர்மெண்ட் பாடி அது. இந்த கன்னடா அபிவிருத்தி பிராதிகாரால இருந்து நாங்கெல்லாம் டெல்லிக்கு போனோம். அங்க போன போது இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பத்தி தான் இன்னைக்கு எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Ramesh Pokhriyal was one of the persons we met. அவர் தானே மந்திரி, ஹெச்ஆர்டி மினிஸ்டர். அவரையும் மீட் பண்ணோம், நிர்மலா சீதாராமன் அவர்களையும் மீட் பண்ணோம். நாங்க வந்து பிரஹ்லாத் ஜோஷி எங்க மாநிலத்து மந்திரி அவரு, அவரையும் மீட் பண்ணோம், கல்ச்சர் மினிஸ்டரையும் மீட் பண்ணோம். எதனால இதை சொல்றேன்னா, அங்க போன போது ரமேஷ் போக்ரியால் அவர்களுடைய ஒரு இன்டராக்ஷன் இருந்துச்சு எனக்கு. அதனால இதை வந்து அதை குறிப்பிட நினைக்கிறேன் இங்க. அதாவது மொழி வந்து ஏதோ தமிழை தாழ்த்துறாங்க, ஹிந்தியை இம்போஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அது எப்படி அது பொய்யான கருத்து, அது வந்து ஒரு பொலிட்டிக்கலான கருத்து அப்படின்னு சொல்றதுக்காக நான் இந்த இதை வந்து குறிப்பிடுறேன். இப்ப ரமேஷ் போக்ரியால் கிட்ட பேசும்போது நாங்க இந்த கன்னடாக்கு வந்து கன்னடா பேசுறவங்களுக்கு ஆஹ் வந்து ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கணும். அது வேலை வாய்ப்பு இருக்கட்டும், இல்லைன்னா வந்து படிக்கும் போது இருக்கட்டும், எஸ்பெஷலி வந்து மிடில் ஸ்கூல் வரைக்கும், அதாவது எந்த லாங்குவேஜ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எது இருக்கோ அது கன்னடாவா இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசும்போது அவர் ரமேஷ் பொக்ரியால் ரொம்ப தெளிவா சொன்னாரு. அவர் என்ன சொன்னார், ஹிந்தியில தான் சொன்னாரு, ஆனா ரொம்ப தெளிவா சொன்னாரு. என்ன சொன்னாரு, உங்க மாநிலத்துல எல்லாருமே கன்னடா தான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனா படிக்கணும். அப்ப வந்து ஒரு சின்ன அதுலயே ஒரு சின்ன ஒரு இது இருக்கு பாருங்க, there is சின்ன கொக்கின்னு வாங்கல, அது மாதிரி இருக்கு. இப்போ அசியூமிங் கர்நாடகால யாரோ படிக்க வராங்க, சார் பெங்காலிஸ், ஆனா குழந்தைய கர்நாடகால படிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு என்ன தமிழா கன்னடாவா பெங்காலியா? அப்ப ரமேஷ் பொக்ரியால் சொல்றாரு, அந்த மாநிலத்து பாஷை எதுவோ அதுதான், தாய்மொழி எதுவா வேணா இருக்கட்டும், கன்னடாவா தான் இருக்கணும் அப்படின்றாரு. நீ பெங்காலியா இருந்தாலும் சரி, அஸ்ஸாமியா இருந்தாலும் சரி, ஹிந்திக்காரங்களா இருந்தாலும் சரி, மராட்டியா இருந்தாலும் சரி, கர்நாடகான்னு வரும்போது அங்க படிக்கும் போது அந்த மாநிலத்துல படிக்கும் போது அந்த மாநிலத்து மொழியை தான் கத்துக்கணும் குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல எந்த மொழி வேணா பேசிக்கோங்க. எதுக்காக இதை சொல்றேன்னா அவ்வளவு தெள்ளன் தெளிவா இருக்காங்க. BJP யுடைய மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், BJP யுடைய பாலிசி ஆகட்டும், ரொம்ப தெளிவா இருக்கு. அந்த மாநிலத்து மொழிக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் மத்த மொழிகள்லாம். அதுக்காக இந்த மொழிக்கு ப்ரிஃபரன்ஸ் யாராவது சொல்லாமா? இப்போ நான் டெல்லிக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா, என் கூட வந்தவங்க எல்லாம் கன்னடா பேசுறவங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அவங்க எல்லாம் கன்னடா ஆக்டிவிஸ்ட்னு. அவங்க யாருக்குமே ஹிந்தி தெரியலங்க. அது ஒரு அவங்க கன்னடா கூட ஹிந்தியும் கத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஏன்னா அவங்களும் இங்க ஹிந்தி ஒழிக கோஷம் போட்டவங்க சில பேர் இருந்தாங்க, அதுக்காக சொல்றேன். அவங்களும் ஹிந்தி ஒழிகன்னு சொல்லிட்டு கன்னடா மட்டும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க ரமேஷ் போக்ரியால் கூட எந்த பாஷையில பேசுவீங்க? அவர் ஹிந்திக்காரர் தானே, அவருக்கு ஹிந்தி தான் தெரியும். அதனால டெல்லிக்கு போகும்போது கூட நான் வந்து தமிழ்ல பேசுறேன், அவர் ஹிந்தியில என்கிட்ட பேசினா பேசணும், எனக்கு புரியலாம் பரவாயில்ல, அவருக்கும் புரியலாம் பரவாயில்ல. எப்படிங்க முப்பத்தி ஒன்பது பேர் தமிழ்நாட்டுல இருந்து போறாங்கல்ல பார்லிமெண்ட்டுக்கு. அப்போது இங்கிலீஷ் பேசலாம், அது வேத்து மொழி, இங்கிலீஷ்காரனோட பாஷை, அது நான் பேசுவேன், ஆனா ஹிந்தி கத்துக்க மாட்டேன். நம்ம ஊர்ல நாம பேச வேண்டாம், வெளியே போகும்போது அது ஒரு ஒரு அது ஒரு ஒரு can't it be a strength of mind. இப்போ அர்ஜுனமூர்த்தி ஐயா என்ன இந்த இந்த ப்ரோக்ராம் கூப்பிட்டு இருக்காருன்னா, ஏன்னா சில பாலிசிஸ் வந்து சிலது ஹிந்தியில இருக்கிறது வந்து அதை தமிழ் மக்களுக்கு எளிவா இவங்க சொல்லட்டும் அப்படின்றதுனாலதான் அவர் என்னை கூப்பிட்டுருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதான் எனக்கு அது ஒரு ஸ்ட்ரென்த். ஹிந்தி தெரியாது எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த், தமிழ் தெரியாது எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த், எனக்கு தெலுங்கு தெரியும், எனக்கு மலையாளம் தெரியும், இதெல்லாம் எனக்கு ஸ்ட்ரென்த். கத்துக்கிறதுல என்ன இருக்கு? இதையே நீங்க கத்துக்கவே கூடாதுங்கிறது வந்து அன்டெமோக்ராட்டிக் இல்லையா? இந்த மொத்த கழகம் பாலிடிக்ஸ் இருக்கட்டும், ஆஹ் இந்த திராவிட பாலிடிக்ஸ் இருக்கட்டும், இன்னொரு மொழியே கத்துக்க கூடாதுன்றது அன்டெமோக்ராட்டிக் இல்லையா? அப்போ உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி போய் இப்போ சில பேர் வந்து இதுல திகார்ல கூட போய் போய் இருந்தாங்க, பேர் சொல்ல விரும்பலன்னா, ஆனா எல்லாருக்கும் தெரியும் எந்த கட்சியில இருந்து யார் போய் திகார்ல இருந்தாங்க தமிழ்காரங்கன்னு. இப்போ சமீபத்துல நான் சொல்றேன். அப்ப என்ன திகார்ல என்ன தமிழா பேசுனாங்க இவங்க? சொல்லுங்க நீங்க எனக்கு, இல்லையா? இவங்கெல்லாம் அந்த அதுவும் அந்த அம்மா சொல்றாங்க, நான் ஏர்போர்ட்ல போனேன், நான் ஹிந்தி பேசாதனால நீ இந்தியனா இல்லையான்னு யாரும் கேட்டாங்கன்னு வேற சொல்றாங்க. என்னங்க டிராமா இதெல்லாம்? யா அது அது மாதிரி யாருமே எந்த செக்யூரிட்டிக்காரும் அதுவும் ஒரு ஒரு தலைவிய வந்து அதுவும் ஒரு ஒரு எம்பியை கேட்பாங்க. சோ இது எல்லாமே பாலிடிக்ஸ் தானே. இங்க வரும்போது ஹிந்தி ஒழிக, அங்க போகும்போது ஹிந்தி பேசுறீங்க, திகார்ல என்ன பாஷைங்க பேசுனீங்க நீங்க? மொத்தமாவே வந்து this is entirely அரசியல், அவ்வளவுதான். அதுவும் வந்து I feel you are we are denying children the right to learn another language. Tamil கத்துக்காதீங்கன்னு யாரும் சொல்ல, இன்னொரு மொழி கத்துக்கோங்கன்னு தானே சொல்றாங்க. இதுவுமே BJP கொண்டு வந்தது கிடையாது, இதுவுமே காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான். சிக்ஸ்டீஸ்ல அவங்களோட த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா தான். அவங்க எதனால கொண்டு வந்தாங்கிற விமர்சனம் இப்ப வேண்டாம். ஆனா இன்னொரு மொழி கத்துக்கிறதுல எந்த தவறும் இல்ல. வேத்து மொழி இங்கிலீஷே கத்துக்கிறோமா வெளியே போய் பொழைக்கிறதுக்கு. அப்போ டெல்லியில வந்து அவனுக்கு தெரிஞ்ச மொழி ஹிந்தி தான், அங்க போய் பேசினா என்ன தவறு எனக்கு தெரியல. அதனால வந்து resisting learning itself I think is undemocratic, is unnatural and is denial of rights of children. நாளைக்கு அந்த குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களாகி ஏன் எனக்கு அந்த மொழி சொல்லி கொடுக்கலன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல போறாங்க? பேரண்ட்ஸ் ஆகட்டும் இல்ல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும். அதனால அந்த நான் நினைக்கிறேன் அந்த ஒரு அது ஒரு மூவ்மெண்ட் நடந்துச்சு, ஒழிக சொன்னாங்க. அதனால பெருசா லாபம் எதுவும் அடைஞ்சதா நான் நினைக்கல. அது அது சொன்னதுனால தமிழ் வளருது? வளர வேண்டிய தமிழ் எப்பவுமே தான் வளர்ந்துட்டு இருக்க போகுது. எந்த மாநிலத்து மொழியா இருந்தா என்ன, வளரணும்னு இருந்தா அது பாட்டுல வளரணும். ரெண்டாயிரம் வருஷமா வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் மூவாயிரம் வருஷமான்னு சொல்றோம். அப்புறம் எப்படி அந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் ஒரு ஹிந்தி வந்து தேர்ட் லாங்குவேஜா கத்துக்கிறதுனால வந்து தமிழ் என்ன குறைஞ்சு போயிட போகுது? எனக்கு அது சத்தியமா எனக்கு இந்த லாஜிக்கே இது வரைக்கும் புரிஞ்சது கிடையாது. இனிமேலாவது வந்து நாம ஒரு தர ஒரு பரவிய மனப்பான்மையோட எல்லாத்தையும் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்க அடுத்த ஜெனரேஷன் வந்து வெளியே போகும்போது ஆஹ் இப்போ BJP யில வந்து இப்போ சமீப காலத்துல வந்து அண்ணாமலை அப்படின்னு ஒரு ஆஹ் முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர் வந்து ஒரு மிகவும் இருந்திருக்கிறாரு. அவர் கர்நாடகால வேலை பார்த்தார். ஐபிஎஸ் அகாடமிக்கு அவர் போன போது அவர் கர்நாடகா காடர்னு ஒண்ணு, அவர் கன்னடா கத்துக்கல. இங்க அவர் ரொம்ப ஃபேமஸ்ங்க கர்நாடகால, அவர் கன்னடா கத்துக்கல. அப்ப அவரோட தமிழ் பத்தின ப பற்று குறைஞ்சு போச்சா? ஐபிஎஸ் ஆபீசர் ஐஏஎஸ் ஆபீசர்லாம் எந்த மாநிலத்துல வேலை பாக்குறாங்களோ அந்த பாஷையை கத்துக்கிறாங்கல்ல. இப்ப தமிழ்காரங்களே இந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்துல போய் வேலை பார்த்தா அவங்க கத்துக்கிறதுல அந்த பாஷையை. அதுல என்னங்க மிகப்பெரிய தவறு? அது ஸ்கூல் லெவல்ல கத்துக்கிட்டா என்ன?
இதுதான் எல்லாருமே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்த பாலிடிக்ஸ வந்து பாலிட்டிஷியன்ஸ் பண்ணிக்கிட்டோம், அதை வந்து ஸ்கூல்ல ஆகட்டும் குழந்தைங்களுக்கு ஆகட்டும் அது அதனுடைய தாக்கம் ஏற்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Language chauvinism is a very vast subject, அது பேசிட்டே போகலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிட்டு போகலாம். இன்னொன்னு எனக்கு தோணுது, இதுல காங்கிரஸ் காலத்துல அந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாக்கு இருந்த எதிர்ப்பு பத்தி எனக்கு தெரியல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மட்டும் இல்ல, ஹிந்துக்கும் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, சமஸ்கிருதத்தை நீங்க எங்க மேல இம்போஸ் பண்றீங்கன்றாங்க. அப்போ நேரடியா அவங்க தாக்குறது வந்து ஹிந்துவை தானே, ஹிந்துவை தாக்க முடியல, அதனால நீங்க சமஸ்கிருதத்தை இம்போஸ் பண்றதுதானே நீங்க வந்து BJP காரங்க சமஸ்கிருதத்துல எங்க மேல வந்து இம்போஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஹிந்துவை எதுக்குறாங்க. இங்கிலீஷ் யாரோட மொழி? எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹிந்தி வந்து பேசுறதுனால வந்து இங்க கொஞ்சம் சின்ன அந்த சமஸ்கிருதம் கத்துக்கிறதுனால வந்து மொத்தமா சனாதன தர்மத்தை பத்தி ஒரு ஒரு சின்ன என்ன சொல்றது, குழந்தைகளை வந்து அதுல இருந்து தள்ளி வச்சிருந்தாங்க. உம் அதுவும் வந்து திராவிட மூமெண்ட் அது இதுன்னு சொல்லி, அப்ப அவங்களுக்கு அதுல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுருச்சுன்னா இவங்களுக்கு அதுலயும் நஷ்டம் இல்லையா பொலிட்டிக்கலா. அதனால இது வந்து it's not restricted to Hindi, I think it's restricted, it goes all the way to Hindu. So இது எல்லாத்த பத்தியும் வந்து நாம ஆஸ் பேரண்ட்ஸ் ஆஸ் இந்தியன்ஸ் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம். Tamil Nadu or Karnataka or any other regional language speaking state lag behind, I don't know. I think we should all try and connect. And ஒரு மொழினால நம்மளால இன்னொருத்தருடைய விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியுதுன்னா அந்த மொழி சைனாக்கு போனா சைனீஸ் கத்துக்கிறது இல்லையா? இல்ல நான் எனக்கு வரலன்னு சொல்லிட்டு உட்கார போறாங்க வேலை பாக்குறவங்க. அதுல என்னங்க இருக்கு? ஒரு இன்னொரு மொழி கத்துக்கிறதுல ஒரு பெரிய தவறு இருக்கிறதா எனக்கு தோணல. இந்த இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். Again, it is not a mandatory thing, it is a policy. நிதானமா இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நாம அறிஞ்சு ஆராய்ஞ்சு இதை வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுதான். That is the agenda behind this whole policy. ரொம்பவும் சிந்திச்சு ரொம்பவும் வந்து அதை ரொம்ப டீட்டெயில்டா பண்ணியிருக்காங்க. பல விஷயங்களை எல்லாரும் பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்லணும்னு நினைச்சது இவ்வளவுதான். பெரிய ப்ரிப்பரேஷன் எனக்கு இருக்குல்ல அர்ஜுனமூர்த்தி ஐயா, நான் ஏதாவது தவறு பிழை இருந்தா என்ன மன்னிக்கணும். ஏன்னா எனக்கு பெரிய ப்ரிப்பரேஷன் இல்லை, உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைமை என்ன வீட்டுல இருக்கு. ரெண்டு மூணு நாளாவே ஒரே கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருக்கு. அதனால என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, is a special child வேற. So I have multiple issues. நான் ஏதாவது பிழை இருந்தாலும் மன்னிக்கணும். ஆனா வந்து இது எல்லாம் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய அனுபவத்துல இருந்து நான் பேசினேன். வணக்கம், நன்றி.